ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஜனநாயகன் படத்தோட அந்த பிரச்சனை பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு லெவலில் வந்து வெடிச்சிட்ருக்கு. ஏன்னா வந்து அந்த பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா வந்து தணிக்கை சான்றிதழ் வழங்கினா மட்டும்தான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற நிலைமை வந்து இப்போ போயிட்டுருக்கு. உச்சநீதிமன்றத்தில் வந்து மேல்முறையீடு வந்து பண்ணாங்க. ஜனநாயகம் படக்குழு வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் மேல்முறையீடு பண்ணாங்க. ஆனால் அங்கே வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த மாதிரி தணிக்கை சான்றிதழ் சம்மந்தமான இதுக்கெல்லாம் வந்து நாங்கள் எதுவும் பண்ண முடியாது, அதை வந்து நாங்கள் சென்னை ஹைகோர்ட்டுக்கே வந்து மாற்றிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டாங்க. இப்போ இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜனவரி 27ஆம் தேதி, அதாவது வர்ற 27ஆம் தேதி இந்த படத்துக்கு வந்து தணிக்கை சான்றிதழ் வழங்கலாமா இல்லை என்ன தீர்ப்பு அப்படிங்கிறது 27ஆம் தேதி தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் தவெக வந்து தேர்தலை புறக்கணிக்கிறதுக்கு முடிவு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற தகவலும் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிபிஐ விசாரணைக்கு வந்து டெல்லி வந்து போயிருந்தா அப்படி பார்த்தீங்களா vijay. அப்போ வந்து விஜய்கிட்ட வந்து சிபிஐ விசாரணை பண்ணும்போது அதுக்கு முன்னாடி வந்து தவெக கட்சி நிர்வாகிகளோட ஆலோசனை நடத்தியிருக்காங்க. அப்போ வந்து தேர்தலை வந்து புறக்கணிச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதை பற்றியும் வந்து ஆலோசனை வந்து போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அமேசான் பிரைம் வீடியோ ஜனநாயகம் படத்துக்கு வந்து புதிய நெருக்கடி வந்து கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து படத்தை வந்து ரிலீஸ் பண்ணலைன்னா, ரிலீஸ் தேதி அறிவிக்கலைன்னா நாங்கள் சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிபிஐ விசாரணை, கரூர் துயர சம்பவத்துக்காக 41 பேர் இறந்தாங்க பார்த்தீங்களா. கரூர் துயர சம்பவத்துக்காக டெல்லி வந்து சிபிஐ விசாரணைக்காக வந்து vijay போயிருக்கும்போது அங்கே வந்து கிட்டத்தட்ட 4 வீடியோ காமிச்சிருக்காங்க. அப்போ வந்து ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா இவங்கெல்லாம் வந்து விஜயோட ஆதரவாளர்கள் நம்மளுக்கு தெரியும். அதனால் வந்து இப்போ அமித்ஷா மூலிமா அவங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சு ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க, நல்லா தெரியுது ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. அதனால் தேர்தலை புறக்கணிக்கிறதுக்கு vijay பிளான் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. தேர்தலை புறக்கணிக்க போகிறாங்களா என்னங்கிறது இனிமேட்டு தான் தெரியும். அது மட்டும் இல்லாமல் கைது செய்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, குற்றப்பத்திரிகையில் vijay பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அதுவும் வந்து வந்திருக்கு. அது என்ன எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. இதெல்லாம் வந்து தகவல் வந்துகிட்டு இருக்குது, ஓகேங்களா. அதனால் வந்து ஜனநாயகன் படமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு vijay முடிவு பண்ணியிருக்கிறதா வந்து தகவல் வந்திருக்கு. இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள கமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள். Thank you.